Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடு.
ராஜன், இது குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, தென் தமிழகத்தில் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலம் என்பது நாட்டில் மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. குறிப்பாக சீசன் என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் இந்த சீசன் காலமாகும். இந்த காலங்களில் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்வது வழக்கம். கடந்த சில தினங்களாக தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருவதால் கேரளாவிலும் தமிழகத்திலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அதுவும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் இந்த மழையானது தொடர்ந்து பெய்து வருவதால் நீண்ட நாட்களாக சீசன் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அருவியில் வந்து மிதமான தண்ணீரை விழுந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருவதால் அனைத்து அருவிகளுமே வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் வெள்ளப்பெருக்கு என்பது நீடித்து வந்தது. இந்த நிலையில் மேலருவியில் மட்டும் வெள்ளப்பெருக்கு குறையாததால் இன்றுடன் நாலாவது நாளாக சுற்றுலா பயணிகள் மேலருவியில் மட்டும் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறது. இந்த சிற்றருவி மற்றும் பழைய குற்றாலம் என்பது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால் அங்கு காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை, பழைய குற்றாலத்தில் வந்து எட்டு மணி வரை மட்டுமே குளிக்கிறதுக்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையில் மேலும் மாவட்டத்தில் காலை முதலிருந்து அவ்வப்போது பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருவதால், அதேபோல் குற்றாலம் பகுதியிலும் மழை பெய்து வருவதால் மேனருவியில் வெள்ளப்பெருக்கு என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் வந்து நிமிடத்துக்கு நிமிடம் வந்து தற்போது சீசன் என்பதால் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து சுற்றுலா பயணிகளை வந்து வந்து ஏமாந்து செல்லக்கூடாது என்பதற்காக இந்த பகுதிகளெல்லாம் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறது. மேலும் மேனருவி பகுதியில் வந்து பேரிகாடுகள் அமைத்து ஓரமாக குளிப்பதற்கு போலீசார் வந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சுற்றுலா சீசன் சீசன் சமயங்களில் வந்து மாவட்ட நிர்வாக சார்பில் சாவல் சாரல் திருவிழா என்பது நடத்தப்படுவது வழக்கம். அந்த சாரல் திருவிழா என்பது மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்று அதற்கான முன்னேற்பாடுகள் பணி குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து சாரல் திருவிழா நடத்தப்படுவதற்கான ஆயத்த பணிகள் என்பதும் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்தில் வந்து அவ்வப்போது விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வந்தாலும் குற்றாலம் பகுதிகளில் வந்து ஒரு ரம்மியமான சூழல் நிலவி வருகிறது. மேலும் அருவிக்கரைக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் வெகு தூரத்தில் நின்று அருவிகள் முன்று நின்று தங்கள் குடும்பம் குடும்பமாக வந்து செல்ஃபி எடுத்து செல்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் வந்து வெளியூர்களிலிருந்து சுற்றுலா பயணிகளிலிருந்து சீசன் என்பதால் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றனர். இதனால் வந்து குற்றால சீசன் என்பது களை கட்டியுள்ளது. இதனால் இங்குள்ள பகுதியில் உள்ள வியாபாரிகளும் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து வெள்ளப்பெருக்கு குறைந்தவுடன் அனைத்து அருகிலுமே வந்து முன்மாதிரி எல்லா அனைத்து சுற்றுலா பயணிகளும் குளிக்க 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 அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மேலருவியில் ஓரமாக நின்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் இது இன்னும் அதிகமான வெள்ளம் வந்தால் உடனடியாக வந்து அந்த மீண்டும் தடை விதிக்கப்படும். பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.